வணக்கம் மகளே. இன்றைக்கி ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி மிகவும் முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட பணம் இந்திய தேர்தலில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சா, இந்திய தேர்தலில் அமெரிக்காவோட பணம் கடுமையாக விளையாண்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. எந்த ஒரு நாடும் வந்து வேறு நாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய நிதியுதவி வந்து கிடைக்கிறத, அதாவது கிடைக்காம போணுச்சு அப்படின்னா அதை நிப்பாட்டினாங்கன்னா அதுக்கு வருத்தப்படுவாங்க. இதுக்கு மாறாக இந்திய அரசாங்கம் இந்த அமெரிக்கா யூஎஸ் சைடு வந்து ஸ்டாப் பண்ணதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதை பற்றிய டீட்டெயில் தான் இது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு டோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை வந்து உருவாக்குறார். அதற்கு தலைவராக எலான் மாஸ்கையும் விவேக் ராமசாமியையும் போட்டிருந்தார். விவேக் ராமசாமி வந்து இடையில வந்து ரிசைன் பண்ணிட்டாப்புல. இப்போ டோஜ் அப்படிங்கிற இது தலைவராக வந்து திரு எலான் மஸ்க் அவர்கள், அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட வேலையை வந்து அமெரிக்காவுடைய எந்தெந்த துறைகள் வந்து சிறப்பாக செயல்படுது, எந்தெந்த துறைகள் வந்து சிறப்பாக செயல்படலை, நிதியை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்க அரசாங்கத்தினுடைய நிதி செலவுகளை வந்து குறைக்கிறது, தேவையில்லாத செலவுகளை வந்து நிப்பாட்டுறது, இதுதான் வந்து எலான் மாஸ்கோட முக்கியமான வேலை. ஒரு ஆடிட்டர் மாதிரி. ஓகே, இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறையை வந்து புதுசாக ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கியிருக்காப்புல. ஏன்னா ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய பணக்காரர், அவருக்கு ஒவ்வொரு துறையிலையும் போயிட்டு அசஸ் பண்ணி அனலைஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு துறையை இதுக்காகவே உருவாக்கி இந்த அரசு துறைகளை கவனிக்கிறதுக்காகவே இந்த துறை இருக்குது. இந்த டோஜ் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பரபரப்பான கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, யூஎஸ் சைடை வந்து மெயினாக வந்து ஏன் நிப்பாட்டினாங்க அப்படின்னா நிறையா காரணங்கள். இந்த அமெரிக்க மக்களின் வரிப்பணம் வந்து தெண்டமாக வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து செலவாகிட்டு இருக்கு. இன்னொன்று, அதுக்கு சரியான ஒரு அக்கௌண்ட் இது கிடையாது. யாருக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்க, எதுக்காக செலவு பண்ணாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இல்லை. ஒரு அவங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நோட்டு மட்டும்தான் இருக்கும். இந்த அமௌண்ட்டு இந்த நாட்டுக்கு இதுக்காக செலவு பண்ணோம், அவ்வளோதான். இது எங்கே போணுச்சு, எவ்வளோ அமௌண்ட்டு யார்கிட்ட போணுச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இருக்காது. ஸோ இதை வந்து முத வேலையாக வந்து டோச், அதாவது எலான் மஸ்க் அவர்கள் வந்து கட் பண்ணுறாங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு செலவிடப்பட்ட 182 கோடி ரூபாய் எதுக்கு அப்படின்னா, இந்திய தேர்தல்களில் மக்கள் வந்து அதிகமாக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு 182 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. என்னையாது அமெரிக்க அரசாங்கம் இந்திய தேர்தலில் மக்கள் ஓட்டு போடணும்னு காசை கொண்டாந்து செலவு பண்ணுறாங்களா, நீங்கள் அவ்வளோ நல்லவங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் தோணுதா? ஆமாம், எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்காக வந்து இந்த 182 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல். அது எப்படி அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு என்ஜிஓவுக்கு இந்த 182 கோடியை கொடுத்துருவாங்க. அந்த என்ஜிஓ என்ன பண்ணும், இங்கே இருக்க என்ஜிஓவுக்கு, இந்த இந்தியாவில் இருக்க என்ஜிஓவுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ஓட்டர் வந்து அதிகமாக ஓட்டு போடுறதுக்கு இந்த பணத்தை வந்து செலவு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கதை. ஆனால் ஆளும் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இந்தியாவினுடைய தேர்தலில் குழப்பத்தை விளைவிக்கிறதுக்கும் இந்திய அரசாங்கத்தினுடைய ஸ்திரத்தன்மையை குறைப்பதற்கும், அதாவது வந்து இந்திய அரசாங்கம் ஸ்ட்ராங்காக வந்து அடுத்த அரசாங்கம் வந்து ஸ்ட்ராங்காக வந்துடக்கூடாது, மிக அதிக அளப்பெரிய ஆதரவோடு வந்து ஆட்சி அமைச்சிடக்கூடாது, அதனால அதில் குழப்பத்தை உண்டு பண்ணி ஒரு டீஸ்டெபிளைஸ்டாக இருக்கணும். ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருந்துச்சுன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நிர்வாகத்தை வந்து நடத்துவாங்க, இந்தியாவோட முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். அதை வந்து குறைப்பதற்கான வேலைகளில் வந்து இந்த அமெரிக்க அரசாங்கம் இந்த நிதி செயல்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு. ஓகே, அதாவது 2024 எலெக்ஷனில் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 66% ஓட்டர்ஸ் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதே காலகட்டத்தில் நடந்த அமெரிக்காவுடைய தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 64% பேர் தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்தியாவுக்கு இந்த அமௌண்ட் அவங்க செலவு பண்ணியிருக்கக்கூடாது, அமெரிக்காவுக்கு செலவு பண்ணி அவங்களோட ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட் பண்ணுறதுக்கு அவங்க செலவு பண்ணியிருக்கணும். மாறாக வந்து இந்தியாவுடைய ஓட்டர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செலவு பண்ணதாக கணக்கு வச்சுருக்காங்க. இதனால இந்திய அரசாங்கம், இந்திய ஆளுந்தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த USAID நிதி வந்து இந்தியாவுடைய எலெக்ஷனில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, இதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு குரல் வந்து போய்கிட்டு இருக்கு. மீடியாவிலையும் இதை பற்றிய விவகாரங்கள் வந்து ரொம்ப கடுமையாக போயிட்டுருக்கு. ஓகே, நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம். அதில் வந்து மெயினாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உலக அளவில் எல்லா நாடுகளுக்கும் இவங்க வந்து நிதி ஆதாரங்களை திரட்டி, இது வந்து நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். இந்த குரூப் வந்து ஈவன் அமெரிக்க அரசாங்கத்தையே வந்து அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறதுக்கான வேலைகளில் வந்து இந்த டீப் ஸ்டேட்டுங்கிற குரூப் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து ஒரு லாபி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டீப் ஸ்டேட்டில் வந்து சார்ஜ் சோரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பணக்காரர், அவர் தான் அந்த குரூப்பு தான் வந்து சமீபத்தில் பங்களாதேஷில் நடந்த ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இந்திய மீடியாவிலையும் சரி வெளியிலையும் சரி இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சார்ஜ் சோரஸ் அப்படிங்கிறவர் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய செல்வந்தர். அவர் வந்து ஒரு யூதர். அந்த ஜெர்மனி அந்த யூதர் அட்டாக்ல வந்து தப்பிச்சு அமெரிக்காவில் செட்டில் ஆகி அவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கார். இவர் வந்து இந்த டீப் ஸ்டேட் குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு இது மாதிரி உலக நாடுகளில் நிறையா விஷயங்கள் நடைபெறுவதற்கு இவர் வந்து இது ஒரு ஹாபியாகவே ஒரு பொழுதுபோக்காகவே செய்கிறது. இப்போ வந்து எப்படின்னா, உலக நாடுகளில் எந்த அரசாங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ, எந்த நாடு நல்லா இருக்கோ அங்கே போயிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி அந்த அரசாங்கத்தை கவிழ்த்து விடுறது. இது போன்ற வேலைகளில் வந்து இந்த டீப் ஸ்டேட் குரூப்பு, இந்த சார்ஜ் சோரஸ் வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு சில பேட்டிகளில் இவரே இதை ஒத்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஓகே, இந்த சார்ஜ் சோரஸோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சமீபத்தில் நடந்த பங்களாதேஷ் இந்த ஆட்சி கவிழ்ப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீடியாவிலையும் நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. இது வந்து பரவலாக உலக நாடுகள் அளவில் இந்த நியூஸ் இருந்துக்கிட்டு இருக்குது. எப்படி அப்படின்னா, இந்த யூஎஸ் சைடில் கிட்டத்தட்ட 252 கோடி பங்களாதேஷுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, ஸ்ட்ரெங்தனிங் பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் வந்து அந்த அவங்களுடைய அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக இவங்க 252 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இன்டைரக்டாக நமக்கு ஓரளவுக்கு தெரியும், அமெரிக்காவோட அந்த யூஎஸ்ஐடி வந்து அமெரிக்க பங்களாதேஷோடைய அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு இந்த குற்றச்சாட்டு உண்மையே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து நமக்கு தெரியுதா? காரணம் என்னன்னா, இந்த சார்ல்ஸ் சோரஸோட மகன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த யூனஸ் அரசாங்கம் பதவியேற்ற பிறகு பல முறை வந்துட்டு இப்போ யூனஸை வந்து மீட் பண்ணிட்டு போயிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிடுவாங்க. பார்த்தா அதானியோட பங்கு இந்திய பங்கு சந்தையெல்லாம் படுபாதாளத்துக்கு விழுவோம். அதுக்கடுத்து வந்து இந்த பெகாசஸ் இது வந்து இந்தியா யூஸ் பண்ணிச்சுன்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுவாங்க. இந்திய பங்கு சந்தையை படுபாதாளத்துக்கு விழுவோம். இது போல் ஒவ்வொரு வாட்டியும் வந்து அமெரிக்க ஆதரவோட, அதாவது முன்னாள் அரசாங்கத்தின் ஆதரவோட இந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு யூஎஸ்லேருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியாகும். அது வந்து இங்கு இந்திய பங்கு சந்தையை வந்து மிக படுபாதாளத்துக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்திய அரசாங்கத்துலேயும் சரி, நாடாளுமன்றத்துலையும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்கும். இது வந்து வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. மிகப்பெரிய பாதிப்பை வந்து இந்தியாவில் ஏற்படுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த யூஎஸ்ஐடி நிதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது கிட்டத்தட்ட நம்ம இந்த நியூஸ் எல்லாம் பார்க்க போயில உண்மையாக இருக்குமோ அப்படி தான் நமக்கு தோணுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரி வந்து ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதெல்லாம் உண்மைதான், எனக்கு இது நல்லா தெரியும், நாங்கள் வந்து உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த நிதியை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செய்தியை வந்து அவரும் வெளியிட்டிருக்காரு. இந்த டீப் ஸ்டேட்டில் முக்கியமாக இருக்கிற சார்ஜ் சோரஸ் வந்து பைடனுக்கு வந்து ரொம்ப மிக க்ளோஸ், யூனோஸுக்கு ரொம்ப க்ளோஸ். பைடன் யார் வந்து பார்த்தீங்கன்னா பைடனுக்கும் யூனோஸுக்கும் ரொம்ப க்ளோஸு. அதே மாதிரி சார்ஜ் சோரஸும் யூனோஸும் ரொம்ப க்ளோஸு. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிலாரி கிளின்டனுக்கும் நம்ம டாக்டர் யூனோஸும் ரொம்ப க்ளோஸு, பராக் ஒபாமாவும் நம்ம யூனோஸும் ரொம்ப க்ளோஸு. ஸோ இவர் மூலியமாக பங்களாதேஷில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இந்தியாவுக்கு எதிரான செயல்களை வந்து ஈடுபடுறதுக்கு ஊக்குவிச்சதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வச்சு ஓவரால் பார்க்கையில் இந்த யூஎஸ்ஐடை நிப்பாட்டினது நமக்கும் நல்லது தான் அப்படிங்கிற ஒரு இது வந்து நம்மளும் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியுது மக்களே. இது மட்டும் இல்லாமல் சரி வந்து அமெரிக்கா தான் எல்லா நாட்டு தேர்தல்களையும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சா அப்படின்னா இந்தியா மேலேயும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஏற்கனவே நடந்த ஒரு ஸ்ரீலங்காவுடைய எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜபக்சே வந்து சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வெளியிட்டிருப்பார், இந்தியா வந்து என்ன இந்த தேர்தலில் என்னை தோற்கடிப்ப.